சின்னதாக ஒரு Christmas vlog பார்க்கலாம். பண்டிகைன்னு வந்தாலே நம்ம ஃபஸ்ட்டு மனசில் வர்றது க்ளீனிங் தான். அதுலேயும் கிச்சன் க்ளீன் ஆயிடுச்சுன்னா வீடே க்ளீன் ஆன மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ண பிறகு அதுக்கப்புறம் என்னது கிறிஸ்மஸ்னால் டெக்கரேஷன் தான். டிசம்பர் ஒன்றாந்தேதி வந்தாலே christmas ஞாபகம் வந்துடும். உடனே அது டெக்கரேஷனுக்கான பொருட்கள் வாங்கிட்டு என்னென்ன பொருட்கள் நான் வாங்கினேன் அப்படின்றது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த சில christmas டெக்கர்ஸ்க்கான லிங்க்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க வேணும்னா நெக்ஸ்ட் இயர் யூஸ் ஆகும். அடுத்தது கிறிஸ்மஸ்னாலே கேக் தான். ப்ளம் கேக்காக சோக் பண்ணிகிட்ருக்கேன். ஆரஞ்ச் ஜூஸில் ஒரு நாள் முன்னாடி சோக் பண்ணி வச்சுட்டேன். இந்த கேக்குக்கான செயல்முறை விளக்கம்லாம் வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன். christmas கொண்டாட எப்போவுமே அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். குடும்பத்தோடு சேர்ந்து ரொம்ப ஜாலியாக கொண்டாடுவோம். எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் ஊருக்கு போவோம். அதனால நான் என்ன பண்ணுவேன், ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். மெயினும் கூட ஆஃப் பண்ணிவிடுவேன். ஃப்ரிட்ஜ் வெளியே ஃபுல்லாக காலின் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள பொருட்களெல்லாம் லைட்டான விம் லிக்விட் போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாமல் ரொம்ப மைல்டாக போட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன். ஃப்ரிட்ஜ் உள்ள வந்து டைலூட்டட் லெமன் ஜூஸ் வாட்டர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிடுவேன். ட்ரை கிளாத் வச்சு நல்லா நீட்டாக தொடச்சிட்டு ஃப்ரிட்ஜை கொஞ்ச நேரம் ஓப்பன்லேயே விட்டுருவேன். ஃப்ரிட்ஜு பின்னாடி கூட கீழ்ப்பகுதியில் வந்து கொஞ்சம் தண்ணி நிற்கும். அதை வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி எடுத்துணும். இல்லைன்னா மஸ்கிட்டோ ப்ரீட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எங்கள் அம்மா அப்பா வந்து வெளியில் கேக் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து கேக் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். ஒரு ஹாஃப் கேஜி பட்டர் வச்சு நான் என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரிச்சான ப்ளம் கேக் செஞ்சுக்கிட்டேன். கேரமலைசேஷன்லாம் பண்ணி ஊற்றலை, அதனால தான் கலர் வந்து ரொம்ப டார்க் வரல. இந்த மாதிரியான ஒரு கலர் வந்துச்சு. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு ப்ளம் கேக்கும் ரெண்டு பிளெயின் கேக் வெனிலா கேக்கும் பண்ணிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் பட்டர் இருந்துச்சு, அதை வச்சு நான் பட்டர் பிஸ்கெட்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த கேக்ஸ்லாம் நல்லா பீஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டேன். அடுத்தது சென்னையை நோக்கின பயணம் தான். மைசூர் பெங்களூர் ஹைவே, அதோட நைஸ் ரோடு அப்படின்னு பயணம் தொடங்குச்சு. டெக்கரேஷன், கேக், அதுக்கப்புறம் என்னது பிரியாணி தான். christmas அன்றைக்கி சிம்பிளாக இட்லியும் வடையும் செஞ்சுட்டு சட்னி செஞ்சு சாப்பிட்டாச்சு. அடுத்தது பிரியாணிக்கான வேலையை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். எப்பவும் போல் எங்கள் டேடி தான் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. மூணு கிலோ போல் அரிசி போட்டு நாங்கள் பிரியாணி செஞ்சோம். எங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் சேர்த்து நாங்கள் செஞ்சோம். குக்கரில் ஃபஸ்ட்டு ஒரு மூணு கிலோ மட்டன் சேர்த்துக்கோங்க. அதோடு கூட ஒரு கால் கப் தயிர், மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஆச்சி மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிட்டேன்.
உப்பு சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
என்னோட நாத்தனார் ஜெனிஃபர் தான் இந்த தடவை பிரியாணி ஃபுல்லாத்தையுமே செஞ்சா.
ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அரை லிட்டர் எண்ணெயும் அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் நெய்யும் சேர்த்தாச்சு. நீல வாக்கில் சீவி அரிஞ்சு வச்ச ஒன்றரை கிலோ வெங்காயத்தை சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பன்னெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்தாச்சு. ஏற்கனவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது நம்ம வந்து மட்டன் கூட சேர்த்துருக்கோம். அதனால் இங்கே வந்துட்டு ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நீல வாக்கில் வெட்டின ஒன்றரை கிலோ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
ஒரு மீடியம் சைஸ் கட்டு புதினா, ஒரு மீடியம் சைஸ் கட்டு கொத்தமல்லி, ரெண்டையும் க்ளீன் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலக்கிட்டு இருக்கான் என் தம்பி. கால் லிட்டர் போல் தயிர் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப நாங்கள் காரம் போடல, எங்கள் அம்மாலாம் சாப்பிட்றனால குழந்தைங்களும் சாப்பிட்றனால. நாலு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் ஆச்சி பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள்,
கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு மட்டன் சேர்த்துக்கணும். வேக வச்ச மட்டனை தண்ணியை வச்சு மட்டன் பீஸ் மட்டும் போட்டு வதக்கிக்கணும். ஒரு கிலோ இந்தியா கேட் கிளாசிக் அரிசிக்கு வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கணும். அப்போது நான் கிட்டத்தட்ட ஆறு லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து கணக்கு பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிக்கிற நேரத்தில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி பொடியாக நறுக்கின புதினா சேர்த்து வதக்கிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட ஆரம்பிச்சிடலாம். பிரியாணிக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு வேலையாக ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும், ஒரு பிடி தூக்கலாகவே இருக்கணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணியும் அரிசியும் சரிசமமாக வந்த பிறகு அடுப்பில் இருந்து கீழே இறக்கி வச்சுருங்க பிரியாணி பாத்திரத்தை. நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி, அதை சேர்த்துக்கோங்க.
ரெண்டு எலுமிச்சை பழத்தோட சாறை புழிஞ்சு மேலே ஊற்றி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் புதினாவும் லேசாக தூவி விட்டுருங்க. மூடி போட்டு திரும்பவும் அடுப்புலேயே திரும்பவும் வச்சுருங்க. இப்போ வந்து அணைஞ்ச அடுப்புக்கு மேலே தான் நம்ம வந்து பிரியாணி பாத்திரத்தை வச்சுருக்கோம்.
அணைஞ்ச அடுப்பில் சூடான அடுப்பு கறி இருக்கும் இல்லையா, அதை எடுத்து பிரியாணி பாத்திரத்தோட பிளேட் மேலே நல்லா பரப்பி விட்டுறணும். கரெக்டான ஒரு பொருள் வச்சு சேஃபாக அந்த அடுப்பு கறி எடுத்து பிளேட் மேலே போடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் வச்சு அடுப்புலேருந்து இறக்கணுன்னா சூப்பரான பிரியாணி ரெடி. நான் சொன்ன அளவில் கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பரான பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். அடுப்பில் பிரியாணி செஞ்சால் தனி டேஸ்ட்டு தான். அம்மா வீட்டிலேருந்து திரும்ப வந்த பிறகு எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் அடையார் பேக்கரி கேக் இருக்கு இல்லையா, அதை வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். அதோடு கூட கொஞ்சம் ஸ்வீட்ஸும் சேர்த்து வச்சு பே பேர் பண்ணி கொடுத்தாச்சு. அதோட christmas ரொம்ப நல்லா முடிஞ்சுது. எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all.